சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஒரு வழக்கு. ரெண்டு பெண்மணிகள் அவர்களுடைய பிள்ளைகளை, மூத்தவ அவ பிள்ளையை கூட்டு வர்றா, இளையவள் அவளுடைய பிள்ளையை அழைத்து வருகிறாள். இருவரும் நடந்து செல்கிறார்கள். திடீரென்று ஒரு ஓநாய் வந்து விட்டது. ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளையை அடிச்சுட்டு போயிருச்சு. இப்போ ஒரு பிள்ளை தான் இருக்கு. அந்த ஒரு பிள்ளைக்கு இருவரும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஓநாய் தூக்கிட்டு போனது ஓம் பிள்ளை, இப்போ உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை. இப்படி சண்டை, பிள்ளைக்கு சண்டை. மூத்தவளும் அதே கருத்தை சொல்ல, இளையவளும் அதே கருத்தை சொல்ல, சுலைமான் நபிட்ட போகணும்னு சொல்லி தாவூத் நபியினுடைய மகன் சுலைமான் சுலைமான் நபிட்ட வர்றாங்க. சுலைமான் நபி பார்த்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அறிவுபூர்வமா அணுகி யோசிச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் கராரா என் பிள்ளை என் பிள்ளைங்கிறீங்க, இப்ப கத்தி எடுத்துட்டு வாங்க, அஷுக்குஹு பைனக்குமா, பிள்ளைய ரெண்டா பொளந்துருவோம், பாதி உனக்கு பாதி உனக்கு, பாதி மூத்தவளுக்கு பாதி இளையவளுக்கு அப்படின்னு உடனே இளையவ பதறான். ஐயோ, எதுக்கு கத்தி எடுக்க போறீங்க, நிஜமா இருக்க போறீங்களா? ஆமா நிஜமா இருக்க போறேன், அதெல்லாம் செஞ்சிடாதீங்க, புள்ள அங்கேயே இருக்கட்டும், புள்ள மூத்தவள்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு இளையவள் பதறிக்கொண்டு சொல்கிறாள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தார்கள், பிள்ளை இளையவளுக்குரியதுதான். ஒரு பிள்ளைக்கு பாதிப்பு என்ற மாத்திரத்தில் நான் அறுப்பேன் என்று சொன்ன மாத்திரத்தில் இளையவள் பதறுகிறாள், மூத்தவள் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறாள். ஆகவே தன் குழந்தை யாரிடத்தில் இருந்தாலும் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளையவள் தான் உண்மையில் அந்த குழந்தையின் தாய். ஆகவே குழந்தையை இளையவளிடம் ஒப்படையுங்கள் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். இது புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. பாருங்க, அப்போ நபிமார்கள்லாம் எப்படி இருந்திருக்கிறாங்க? சும்மா சொன்னதையெல்லாம் கேட்கக்கூடிய நபர்களாக, யார் எதை சொன்னாலும் தலையாட்டி கொண்டு ஆ சூப்பர் அருமை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இல்லை. கருத்து சரியா, சொல்றது உண்மையா, சதி செய்யும் நோக்கில் இருக்கிறார்களா, உண்மைத்தான் சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா என்று அறிவார்ந்து யோசிக்கக்கூடியவர்களாக, விழிப்புணர்வு உள்ளவர்களாக, பல கோணங்களில் சிந்திப்பவர்களாகத்தான் இறை தூதர்கள் இருந்திருக்கிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிம் இறையச்சவாதியாக இருப்பதைப் போல தொழுகையாளியாக, நோன்பாளியாக, வணக்கசாலியாக திகழ்வதைப் போல இஸ்லாமிய மார்க்கம் அவனிடத்தில் வலியுறுத்தக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான அம்சம், அவன் அறிவாளியாகவும் இருக்க வேண்டும். எப்போதும் விழிப்புணர்வு உள்ளவனாக, ஒரு சுதாரிப்பு தன்மை உள்ளவராக ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும். விழிப்புணர்வு இல்லாமல் அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிற அறிவாற்றலை பயன்படுத்தாமல் ஒரு முஸ்லீம் இருக்கக்கூடாது. அது நம்முடைய அன்றாட நிகழ்வுகளாக இருந்தாலும், குடும்ப விவகாரமாக இருந்தாலும், நாம் செய்யக்கூடிய தொழில் விஷயமாக இருந்தாலும், நம்மை சுற்றிலும் நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அதில் அறிவாக ஒரு முஸ்லீம் செயல்பட வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்துது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோரே, இன்ஜாஅக்கும் ஃபாசிகும் பி நபயின் ஃபதபையனு, ஒரு தவறானவன் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். அன் துசீபு கௌமம் பி ஜஹாலத்தின் ஃப துஸ்பிஹு அலா மா ஃபஅல்தும் நாதிமி. அவ்வாறு நீங்கள் தெளிவுபடுத்த தவறுவீர்களேயானால் உங்களுக்கு தெரியாமலேயே கை சேதத்தில் விழக்கூடியவர்களாக, நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்கள். அதுக்கப்புறம் கவலைப்படுவீங்க. ஆகவே எந்த ஒரு செய்தி உங்களிடத்தில் வந்தாலும் அதை விழிப்புணர்வோடு அணுகுங்க. அறிவார்ந்த பண்போடு ஆற்றலோடு அந்த விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. அப்ப பாருங்க, இஸ்லாமிய மார்க்கம் ஒரு முஸ்லிம் இடத்தில் எதனை எதிர்பார்க்கிறது? நீ தொழுகையாளியா இருக்கணும், அதையும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். நோன்பாளியா இருக்கணும், வணக்கசாலியா இருக்கணும், எப்போதும் அல்லாஹுவை அஞ்சக்கூடிய ஒரு இறையச்சவாதியா இருக்கணும். அதே போல நீ அறிவாளியாகவும் இருக்கணும், ஏமாளியா இருக்கக்கூடாது. எல்லோரும் உன்னை ஏமாற்றி விடுவார்கள், எளிதில் ஏமாற்றி விடுவார்கள், யாருனாலும் நீ நம்பிடுவ அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடாது. பல்வேறு முஸ்லிம்கள் இப்ப வரக்கூடிய செய்திகள்லாம் நம்புறாங்கல்ல, அதையெல்லாம் கூட அது குறித்த ஒரு விழிப்புணர்வையும் முஸ்லிம்கள் கொண்டிருக்க வேண்டும் என்கிற பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எடுத்துரைக்கிறான். ஒரு செய்தி உங்களிடத்துல வந்தா அவர் சொன்னாரும் நான் நம்பிட்டேன், எனக்கு தான் வாட்ஸ்அப்ல எல்லாரும் அனுப்பி கொண்டே இருந்தார்கள், எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க, ரொம்ப தெரிஞ்சவங்க, அதனால அந்த செய்தியை நம்பினேன் அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவரை நம்பிட்டேன், இவரை நம்பினேன், இந்த அம்சம் இருக்கக்கூடாது. அறிவார்ந்து ஒரு விழிப்புணர்வோடு எந்த ஒரு செயலையும் அணுக வேண்டும் என்கிற பாடத்தை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இத்தகைய பண்பை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள். அப்படித்தான் ரசூலுல்லாஹ் தோழர்களை சஹாபாக்களை உருவாக்குனாங்க. நம்மிடத்திலும் அந்த பண்பை நபிகள் நாயகம் எதிர்பார்க்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யுல்தகுல் முஃமினு மின் ஜுஹுரின் வாஹிதின் மர்ரத்தைனி. ஒரு மூமின் ஒரே பொந்தில் இருமுறை கொட்டு வாங்க மாட்டான். அவன் தவறுகளிலிருந்து பாடம் கற்பவனாக, தனக்கு ஏற்பட்ட தவறான அனுபவங்களிலிருந்து தன்னை திருத்திக் கொள்பவனாக, பாடம் கற்றுக்கொள்பவனாக ஒரு முஸ்லிம் இருக்க வேண்டும். அதற்கு மாற்றமாக ஒரே பொந்தில் இருமுறை கொட்டப்படுகிற ஏமாளியாக ஒரு மோமின் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒரு தடவை ஒரு விஷயத்துல அடிபட்டுட்டோம், பட்ட இடத்திலேயே படுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஏன் பட்ட இடத்திலேயே படுது? அந்த அளவுக்கு நாம ஏமாளியாக இருக்கிறோமா? விவரம் இல்லாம இருக்கிறோமா? ஒரு வழியாக நாம் செல்கிறோம், தலை இடிக்குது, மறுநாளும் அதே இடத்தில் செல்கின்ற பொழுது தலை இடிக்கிறது என்றால் அது நம்முடைய பிழை. முதல் தடவை கவனிக்காம இருக்கலாம், சுதாரிப்பு இல்லாம இருக்கலாம். அடுத்த முறையும் பட்ட இடத்திலேயே படுகிறது என்றால் இங்க என்ன மிஸ்டேக்கு, ஏன் தலை இடிக்குது, ஏன் இந்த துன்பம் நமக்கு வருகிறது? அப்படி என்றால் அந்த தவறுகளிலிருந்து பாடம் பெற்றுக்கொண்டு தவறை சரி செய்ய வேண்டும். அப்ப மிஸ்டேக்கிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவத்தின் மூலமாக நம்மை விழிப்புணர்வு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அம்சம் முஸ்லிம்களிடம் இருக்க வேண்டும். வெளுத்ததெல்லாம் பாலு, யார் எதை சொன்னாலும் நம்புவேன் அப்படிங்கிற ஒரு ஏமாளியாக முஸ்லிம் இருந்து விடக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்மளை பக்குவப்படுத்துறாங்க.
இந்த பண்பு, இந்த அறிவார்ந்த பண்பு இருக்குல்ல, குர்ஆனுமே இத்தகைய ஒரு அறிவார்ந்த சிந்தனையை ஆரம்ப காலம் தொட்டே முஸ்லிம்களுக்கு ஏற்படுத்தியது. இப்ப நபிகள் நாயகம் காலத்துல யூதர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் வாழ்ந்தாங்க. அப்ப யூதர்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி இப்ராஹிம் நபியை சொந்தம் கொண்டாடினார்கள். எப்படி சொந்தம் கொண்டாடினாங்க? யூதர்கள் சொன்னாங்க இப்ராஹிம் ஆபிரகாம் ஒரு யூதர் அப்படின்னாங்க. கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள் இல்ல இல்ல ஆபிரகாம் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. இரு தரப்பாரும் தங்கள் சித்தாந்தத்திற்கு உரியவராக இப்ராஹிம் நபியை எடுத்துக்கொண்டார்கள். அப்ப குர்ஆன் அல்லாஹ் பாடம் நடத்துறான், மூமின்களுக்கு அல்லாஹ் சொல்லி கொடுக்கிறான். யூதர்கள் சொல்றதை கவனிக்கிறீங்க, கிறிஸ்தவர்கள் சொல்றதையும் கவனிக்கிறீங்க. அவங்கவுங்க தங்களுக்குரியவராக இப்ராஹிம் நபியை தேர்வு செய்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை. இப்ராஹிம் நபி யூதத்துல தான் இருந்தாங்க, யூத மதத்தை தான் பின்பற்றினார்கள், யூத சித்தாந்தத்தில் தான் இருந்தார்கள். அதே அப்படின்னு சொல்லி யூதர்கள் சொல்றாங்க, கிறிஸ்தவர்களும் அது போல இல்ல இல்ல ஆபிரகாம் ஒரு கிறிஸ்தவர், எங்க மத சடங்கு சம்பிரதாயங்களை தான் அவர் ஃபாலோ பண்ணார்னு ஆள் ஆளுக்கு சொல்லிக் கொள்கிறார்கள். அல்லாஹ் அற்புதமா சொன்னான், இப்ராஹிம் யூதரும் அல்ல கிறிஸ்தவரும் அல்ல. மாக்கான இப்ராஹிமு யஹூதியன் வலா நஸ்ரானியன் வலாக்கின் கான ஹனீஃபம் முஸ்லிமா உமா கான மினல் முஷ்ரிக்கின். அவர் யூதரும் அல்ல கிறிஸ்தவரும் அல்ல, தூய முஸ்லிம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய நபர் அல்ல. இது கருத்து ரீதியான மறுப்பு. இன்னொன்னு அல்லாஹ் சொன்னா, என்னப்பா யூதர் கிறிஸ்தவன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே, முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் சொல்றான், ஒமா உன்சிலத்தி தௌராத்து வல் இன்ஜீலு இல்லா மின் பாதிஹி. தௌராத்தும் இன்ஜீலுமே அவருக்கு பிறகுதானே அருளப்பட்டது. யூதம் என்பது எப்போது தோன்றுது? கிறிஸ்தவம் என்கிற இந்த சித்தாந்தம் எப்போது வருகிறது? தௌராத்திலிருந்தும் இன்ஜிலிருந்தும் தானே. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு பிறகும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகைக்கு பிறகும் தான் யூத சித்தாந்தம் கிறிஸ்தவ சித்தாந்தம் வருது. அப்ப அல்லாஹ் கேட்கிறான், இப்ராஹிம் எந்த காலத்து ஆளு? மூசா நபிக்கு பிறகு வந்தவரா? ஈசா நபிக்கு பிறகு வந்தவரா? தௌராத்தும் இன்ஜீலும் எப்போது அருளப்பட்டது? சிந்திக்க மாட்டீங்களான்னு அல்லாஹ். அப்ப அவன் ஒரு கருத்தை சொல்றான்னா அதை அறிவுபூர்வமா யோசிங்க. இப்ராஹிம் நபியை யூதர்னு சொல்ல பார்க்கிறான் யூதர்கள், இப்ராஹிம் நபி ஒரு கிறிஸ்தவர் என்கிறார்கள் கிறிஸ்தவர்கள். நீங்க யோசிக்கணும். அல்லாஹ் சொல்றான், தௌராத்தும் இன்ஜீலும் எப்போது அருளப்பட்டது? இப்ராஹிம் நபிக்கு முன்பா பின்பா? இப்ராஹிம் நபிக்கு பிறகு. தௌராத்தும் இன்ஜீலுமே அவருக்கு பிறகுதானே அருளப்பட்டது. அதுக்கு பிறகுதானப்பா யூதம்ங்கிற ஒரு கருத்து வருது, அதற்கு பிறகுதானே கிறிஸ்தவம் என்கிற கருத்து வருகிறது. இந்த கருத்தாக்கம் வருவதற்கு முன் முந்தைய காலத்தில் வாழ்ந்தவர் இப்ராஹிம். அப்ப எப்படி இப்ராஹிமை இந்த கருத்தாக்கத்தோட இந்த சித்தாந்தத்தோட நீங்க இணைப்பீங்க என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவுபூர்வமான கருத்தை முன்வைத்து, இப்படியும் நீங்கள் சிந்திக்க பழகிக்கொள்ள வேண்டும், இந்த கருத்திலும் நீங்கள் அணுக வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை முஸ்லிம்களை எல்லா விஷயங்களையும் விழிப்புணர்வோடு இருக்க கற்றுக் கொடுக்கிறான் என்பதை நம்ம பார்க்கணும். இந்த விழிப்புணர்வு நம்ம எல்லாட்டையும் இருக்கா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப இருக்கணும். அன்றைய காலகட்டங்களை விட இந்த நவீன காலகட்டங்களில் தான் பல்வேறு விதங்களில் ஏமாற்றப்படுறோம், விதவிதமாக ஏமாற்றப்படுறோம். சமூக வலைத்தளங்களை திறந்தாலே ஒவ்வொரு நாளும் புது புது வழிகளில் ஏமாற்றப்படக்கூடிய நிகழ்வுகள் நாள்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு அப்பாவிகள்லாம் இருக்கிறாங்க தெரியுமா? இந்த வட மாநிலத்துக்காரங்க திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த உங்கள் பேங்கு அக்கௌண்ட்டு சொல்லுங்க, உங்களுக்கு பணம் வந்திருக்குது, உங்கள் ஓடிபி சொல்லுங்கன்னு கேட்பாங்கல்ல, அதையெல்லாம் அப்படியே பட்டவர்த்தனமாக கொடுத்துருவான். அவன் ஃபோனை கட் பண்ணால் கூட இவர் திரும்ப ஃபோன் பண்ணி அப்போ ஓடிபி கேட்டிங்கல்ல, நான் அப்போ வெளியில் இருந்தேன் சொல்ல முடியல, இந்த இப்போ சொல்கிறேன் வாங்கிக்கோங்க. யாரு ஏமாத்துறவனுக்கு ஓடிபி சொன்ன மறுநாடி பேங்க் மெசேஜ் வருது, எல்லா பணத்தையும் எடுத்தாச்சு. அப்போ எவ்வளவு அறிவாளியாக நம்ம மக்கள் இருக்கிறாங்க பாருங்க. இப்படிலாம் ஏமாற்றப்படக்கூடிய நிகழ்வுகள். எதை சொன்னாலும் நம்புறேன். திடீர்னு ஒருத்தர் வருவான், ஒரு ஆயிலை தூக்கிட்டு வருவான். இது எங்கேருந்து எடுத்த ஆயில் தெரியுமா? அமேசான் காட்டுல இருந்து. அமேசான் காட்டில் காட்டுவாசிகள் போறதே சிரமம், இவன் எப்படி போனானே தெரியல. அமேசான் காட்டிலிருந்து அரிய வகை மூலிகைகளால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆயில், இதை மட்டும் நீங்க தேய்ச்சிங்கன்னா எட்டு முழத்துக்கு உங்களுக்கு தலையில முடி முளைக்கும். என்ன அந்த ஆயிலை தேய்ச்சி யாருக்கு முடி வந்துச்சு? எவ்வளவு பேர் இப்ப முடி இல்லாம சிரமப்படுறாங்க. இந்த விஷயம் அமித்ஷாவுக்கு தெரியாதா? அவர்கிட்ட இல்லாத பணமா? அவர் நினைச்ச நேரடியா அமேசான் காட்டுக்கே போய் மூலிகை பறிச்சுட்டு வந்துடலாமே. இந்த விஷயம் ரஜினிகாந்துக்கு தெரியாதா? அம்பானிக்கு தெரியாதா? அப்ப எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அவங்க அவங்களுக்கெல்லாம் தெரியாதா? இதை நம்ம மக்களும் சமூக வலைத்தளங்களை சில பேர் பார்த்து ஏமாந்து போவோம். இப்ப இதை வாங்கினா இப்படி ஆயிருமோ? திடீர்னு டிவியில விளம்பரம் பண்ணுவான், இதை மட்டும் நீங்கள் தேய்த்து விட்டால் உங்கள் முகம் பளபளப்பாக மாறி விடுவீர்கள், கருப்பா இருக்கிற நீங்க வெள்ளையா மாறிடுவீங்க. உடனே அதுக்கு போட ஆன்லைன்ல ஆர்டர் போடு, அமேசான்லயோ அல்லது ஏனைய இணையதளங்கள்லயோ ஆர்டர் போட்டு அதை மறுநாள் வாங்கி அதுல இருந்து ஒரு மாசம் அதுல ஓடும். எப்ப வெள்ளையாகும் பா தேய்ச்சி தேய்ச்சி போய் கண்ணாடி முன்னாடி இன்னும் பார்க்கறது. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி. அப்படி ஒரு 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 மருந்து உண்மையிலே இருந்தா, அப்படி ஒரு கிரீம் உண்மையிலேயே தேய்ச்சோம்னா வெள்ளையா மாறிடுவோம்னு இருந்தா, ஆப்பிரிக்காக்காரனுக்கு தேய்ச்சி வெள்ளையா மாத்திடலாம்ல. எதுக்கு யாருக்குங்க மாற்றி எருமையில தேய்ச்சி பார்ப்போமா? ஒரு எருமை மாட்டை வாங்குவோம், நீ இவன் சொல்ற அந்த மருந்தை வாங்கிடுவோம், கிலோ கணக்கில் வாங்குவோம், லிட்டரு கணக்கில் வாங்கிடுவோம். முழு எருமை மாட்டுக்கும் ஒரு நூறு நாள் தொடர்ச்சியா தேய்ப்போம். அந்த எருமை மாடு வெள்ளையா மாறுமான்னு பார்ப்போமா? கருப்பு யானையில தேய்ச்சி அந்த கருப்பு யானை வெள்ளை யானையா மாறுதான்னு அப்படிலாம் ஒண்ணு இல்லை. சும்மா நம்ம உடம்புல உள்ள அழுக்குகளை தூசிகளை போக்கிக் கொள்வதற்கு சோப்பு மாதிரி தான் ஏனைய கிரீம்களும். இது தெரியாம டிவியில காட்டுறான், இந்த கருப்பா இருந்தார் பாருங்க, முன்னால கருப்பா இருந்த மாதிரி ஒரு படம், அது பிளாக் அண்ட் ஒயிட்ல எடுத்திருப்பாங்க அந்த போட்டோவை. அடுத்து வெள்ளையா மாத்தின மாதிரி ஒரு படம், அது ஏஐல இப்ப மாத்திருப்பாங்க. இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பாருங்க, முன்பு இப்படி இருந்தார், நம்ம பொருளை வாங்குவதற்கு முன்பு இப்படி இருந்தார், இப்போது இப்படி ஆகிவிட்டார்னு உடனே சூப்பரா, இத்தானே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இவ்வளவு காலமா இதைத்தானே தேடிக்கிட்டு இருந்தோம். இப்படி எல்லாவற்றிலையும் ஒரு உடல்நலம் சம்பந்தப்பட்ட செய்தி சொல்லப்பட்டாலும் சரி, இதை மாத்திரம் நீங்கள் குடித்து விட்டால், குடிச்சா சுகர் உங்களுக்கு உடனடியாக குணமாகிவிடும்.
அடுத்து இதை நீங்கள் சாப்பிட ஒரு மூன்று நாளைக்கு இதை நீங்கள் சாப்பிடுவீர்களே ஆனால் சாப்பிட்டா பிபி இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். அடுத்து ஒரு ஏழு நாளைக்கு, அவனா ஒரு நாள் கணக்கு சொல்றது, மூணு நாலு பதினெட்டுன்னு அவன் சொல்ற நம்பர் தான். பதினெட்டு நாளைக்கு இதை நீங்கள் சாப்பிடுவீர்களே ஆனால், சாப்பிட்டா என்ன ஆகும்? இதை மாத்திரம் பதினெட்டு நாளைக்கு நீங்கள் சாப்பிடுவீர்களே ஆனால் உங்கள் உடம்பில் எந்த நோய் இருந்தாலும் இருந்த இடம் காணாமல் போய்விடும். கடைசியில் பார்த்தா ஆளே காணாமல் போயிடும். பதினெட்டு நாள் அது இருக்கிற அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட மருந்து முறைகளை விட்டுட்டு, ஓ இதை சாப்பிட சொல்லிட்டாங்க, அதை சாப்பிட சொல்லிட்டாங்க, இதை சாப்பிட்டோம்னா நமக்கு பதினெட்டு நாள்ல எல்லாமே கிளியர் ஆயிரும்னு சொல்லி அதுக்கடையில் போய் கேட்பார், என்னங்க இதை சாப்பிட்டதுலேருந்து ஒரே ரத்தமாக போதுங்க, அது கழிவு. அதுக்கப்புறம் திடீர்னு ரொம்ப முடியாமல் போயிடும், என்னங்க இப்படிலாம் ஆயிடுச்சு, எல்லாம் கழிவு வெளியேறுதுங்க. கடைசியில் ஆளே போய் சேர்ந்துருவான். மற்றவங்க அவங்ககிட்ட போய் கேட்பாங்க, எங்க அந்த ஆளே போயிட்டாங்க, அவர் கழிவாயிட்டார். இப்போ யாரு? ஆளே கழிவாயிட்டார். முதல் கழிவு என்பார், அந்த உடம்பிலிருந்து வெளியேறுவதை கழிவு என்பார்கள், அதுக்கப்புறம் ஆளையே கழிவுவாங்க. அப்ப ஏனைய முறைகள்ல எல்லாத்துலேயும் உண்மையும் இருக்கும் பொய்யும் இருக்கும். அறிவியல் என்று எடுத்துக்கொண்டாலும் ஆங்கில வழிமுறை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏனைய ஏன்னா இன்றைக்கு நபர்கள் பல வழிகளில் ஏமாத்துவாங்க. நாம தான் விழிப்புணர்வோட அறிவார்ந்த அணுகுமுறையோடு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. நீங்க பாருங்க, இந்த அறிவார்ந்த பண்பு இருக்குல்ல, இது எல்லா இறை தூதர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். இறை தூதர்கள்லாம் வெறுமனே மக்களுக்கு அல்லாஹ் சொன்னதை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக மட்டும் இல்லை, அல்லாஹ் சொன்னதை எடுத்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய வழிகாட்டலின்படி நடந்தார்கள். அதோடு அல்லாஹ் இறை தூதர்களில் பலரும் அறிவார்ந்த பண்போடு விளங்கினார்கள். ஒரு சிறப்பு தன்மை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஒரு விசேஷமான பண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இறை தூதர்களுக்கு வழங்கியிருந்தான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்தில் ஒரு வழக்கு, ரெண்டு பெண்மணிகள் அவர்களுடைய பிள்ளைகளை, ஆளாளுக்கு அவங்க பிள்ளைய, ரெண்டு பிள்ளை, அந்த பெண்மணிக்கு மூத்தவள் இளையவள்னு வைத்துக் கொள்ளுங்கள். மூத்தவ அவ பிள்ளையை கூட்டு வர்றா, இளையவள் அவளுடைய பிள்ளையை அழைத்து வருகிறாள். இருவரும் நடந்து செல்கிறார்கள். திடீரென்று ஒரு ஓநாய் வந்து விட்டது. ரெண்டு பிள்ளையில ஒரு பிள்ளையை அடிச்சுட்டு போயிருச்சு. இப்போ ஒரு பிள்ளை தான் இருக்கு. அந்த ஒரு பிள்ளைக்கு இருவரும் சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். ஓநாய் தூக்கிட்டு போனது ஓம் பிள்ளை, இப்போ உயிரோடு இருக்கிறது என் பிள்ளை. இப்படி சண்டை, பிள்ளைக்கு சண்டை. மூத்தவளும் அதே கருத்தை சொல்ல, இளையவளும் அதே கருத்தை சொல்ல, முதல்ல வழக்கு தாவூத் நபியிடத்தில் வருகிறது. இது புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். தாவூத் நபி அந்த வழக்கின் சாராம்சங்களை கவனத்தில் கொண்டு தீர்ப்பளித்தார்கள். இல்ல மூத்தவளுக்கு தான். அவங்க வாதத்தை பார்க்குறாங்க. மூத்தவ ஒரு விதமான வாதம் வைக்க, சரிம்மா புள்ள உனக்கு தான் சொல்லிடுறாங்க. அந்த தீர்ப்பில் இளையவள் உடன்படவில்லை. சுலைமான் நபிட்ட போகணும்னு சொல்லி தாவூத் நபியினுடைய மகன் சுலைமான் சுலைமான் நபிட்ட வர்றாங்க. சுலைமான் நபி பார்த்தாங்க, ஏற்கனவே தகப்பனார் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த விதம் இவர்களுக்கு பலனளிக்கவில்லை, இதுல திருப்தி அடையலை, நம்ம புதுசா ஒரு மெத்தேடில் போயிட வேண்டியதான்ட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அறிவுபூர்வமா அணுகி யோசிச்சு சுலைமான் நபி சொன்னாங்க, அப்படியா, அப்ப என் தகப்பனார் கொடுத்த தீர்ப்பு உங்களுக்கு திருப்தியா இல்லை? இளையவளுக்கு ஆமாம், இல்லை இல்லை, இது என் பிள்ளை, எனக்கு தான் நீங்க வந்து தரணும், திரும்ப வாதத்தை கேளுங்கன்னு மறுபடியும் வழக்கு.
அப்போ சுலைமான் நபி சொன்னாங்க, சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் கராரா என் பிள்ளை என் பிள்ளைங்கிறீங்க, ஒரு கத்தி எடுத்துட்டு வாங்க, அஷுக்குஹு பைனக்குமா, பிள்ளைய ரெண்டா பொளந்துருவோம், பாதி உனக்கு பாதி உனக்கு, பாதி மூத்தவளுக்கு பாதி இளையவளுக்கு அப்படின்னு உடனே இளையவ பதறான். ஐயோ எதுக்கு கத்தி எடுக்க போறீங்க, நிஜமா இருக்க போறீங்களா? ஆமா நிஜமா இருக்க போறேன், அதெல்லாம் செஞ்சிடாதீங்க, புள்ள அங்கேயே இருக்கட்டும், புள்ள மூத்தவள்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு இளையவள் பதறிக்கொண்டு சொல்கிறாள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தார்கள், பிள்ளை இளையவளுக்குரியதுதான். ஒரு பிள்ளைக்கு பாதிப்பு என்று என்ற மாத்திரத்தில் நான் அறுப்பேன் என்று சொன்ன மாத்திரத்தில் இளையவள் பதறுகிறாள், மூத்தவள் எந்த சலனமும் இல்லாமல் அமைதியாக இருக்கிறாள். ஆகவே தன் குழந்தை யாரிடத்தில் இருந்தாலும் எங்கிருந்தாலும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இளையவள் தான் உண்மையில் அந்த குழந்தையின் தாய். ஆகவே குழந்தையை இளையவளிடம் ஒப்படையுங்கள் என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார். இது புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி. பாருங்க, அப்போ நபிமார்கள்லாம் எப்படி இருந்திருக்கிறாங்க? ஷார்ப்னஸா இருந்திருக்கிறாங்க. சும்மா சொன்னதையெல்லாம் கேட்கக்கூடிய நபர்களாக, யார் எதை சொன்னாலும் தலையாட்டி கொண்டு ஆ சூப்பர் அருமை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களா இல்லை. கருத்து சரியா? இவங்க சொல்றது உண்மையா? சதி செய்யும் நோக்கில் இருக்கிறார்களா? உண்மைத்தான் சொல்றாங்களா பொய் சொல்றாங்களா என்று அறிவார்ந்து யோசிக்கக்கூடியவர்களாக, விழிப்புணர்வு உள்ளவர்களாக, இதனால் நமக்கு எதுவும் பாதிப்பா என்றெல்லாம் பல கோணங்களில் சிந்திப்பவர்களாகத்தான் இறை தூதர்கள் இருந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலையும் அத்தகைய சிறப்பு பண்பு காணப்பட்டது. ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறை படிக்கக்கூடிய முஸ்லிம் அல்லாதவர்கள் வியந்து சொல்லக்கூடிய அம்சம் என்ன தெரியுமா? இந்த மனிதர் இவ்வளவு குறுகிய காலத்தில் எப்படி இத்தனை வெற்றிகளை சாத்தியப்படுத்தினார்? ஒரு பாலைவன பூமியில் உள்ள நாகரிகமற்று திகழ்ந்த மக்களை இவ்வளவு நாகரிக வயப்படுத்தி விட்டாரே, இவ்வளவு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டாரே, எல்லாமும் குறுகிய காலத்தில். பிரமிக்கிறாங்க, வியப்படைகிறார்கள். அதுல பலரும் அவர்கள் சொல்லக்கூடிய அம்சமே, முகம்மது அவர்கள் இவ்வளவு பெரிய வெற்றிகளை சாத்தியப்படுத்தியதற்கு அடிப்படை காரணம் அவரிடத்தில் காணப்பட்ட அறிவு கூர்மை, பல்வேறு சிக்கலான தருணங்களில் அவர் எடுத்த தீர்க்கமான முடிவுகள், சமுதாயம் சார்ந்து அவர் யோசித்து அந்த சமுதாய பிரச்சனைகளுக்கு அவர் வழங்கிய அறிவுபூர்வமான தீர்வுகள் தான் இன்றைய நிலையை நோக்கி அவரை நகர்த்தி கொண்டு வந்தது. முழு அரேபிய பாலைவன பூமியையும் இஸ்லாமிய மயப்படுத்தியது என்று அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். உண்மையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல அறிவார்ந்த ஒரு பார்வை, அணுகுமுறையெல்லாம் இருந்துச்சு. அல்லாஹ் வழி நடத்தினான். வஹீயின் அடிப்படையில் நபிகள் நாயகம் அந்த சமூகத்தை வழி நடத்தினார்கள். அது எல்லாமும் உண்மை. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலையும் அல்லாஹ் வழங்கிய அறிவாற்றலும் அவரிடத்தில் மிகைத்திருந்தது. பல நேரங்களில் ரசூலுல்லாஹ் அந்த அறிவார்ந்த செயலை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அறிவுபூர்வமான செயல்பாட்டை சொல்லணும்னா பல நிகழ்வுகளை சொல்ல முடியும். உதாரணமா ஒண்ணு பாருங்க, பத்ர் யுத்தக்களம்.
திடீரென்று முஸ்லிம்களின் மீது திணிக்கப்பட்ட ஒன்று தான், அது எதிர்பார்த்து நடைபெற்ற ஒன்றல்ல. அப்போ மக்களை, நாட்டை, நாட்டு மக்களை காப்பாற்றி ஆகணும். திடீரென்று அந்த திணிக்கப்பட்ட யுத்தத்தில் ரசூலுல்லாஹ் எவ்வளவு சுதாரிப்பாக நடக்கிறாங்கிறத தான் பார்க்கணும். அப்படி திணிக்கப்பட்ட யுத்தத்தின் போது எல்லாத்தையும் முன்கூட்டியே ரசூலுல்லாஹ் தீர்மானிக்கிறாங்க, எதை எப்படி செய்யணும், எந்த மாதிரி அணுகிறது, எதிரிகள் இப்போ எவ்வளோ பேர், ஃபஸ்ட்டு அது தெரியணும். நாம் எந்த ஒரு வியூகம் வகுப்பதாக இருந்தாலும் எதிரிகள் இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறான் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளணும். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்கன்னா, எதிரிகள் ஒரு ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச அவரை கூப்பிட்டு கேட்குறாங்க, சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஏ நீங்கள் மொத்தம் எத்தனை பேர்ப்பா? சொல்லவே மாட்டாங்க, அதெல்லாம் அதிகம், நம்பரை சொல்லவே மாட்டேங்களாம். வல்லாஹி கசீரும் அததுகும் ஷதீதும் பாசுகும், அவர்களுடைய எண்ணிக்கையோ அதிகம், அவர்கள் விஷயமோ கடுமையா இருக்கு, எல்லாம் பல பல எல்லாம் இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க, எல்லா இடத்திலும் எல்லா விதமான ஆற்றலும் இருக்கிறது, எண்ணிக்கையை வரையறுத்து சொல்ல மாட்டேங்கிறான். சஹாபாக்கள் பார்க்குறாங்க, இது நட சரியில்லை, நம்ம ரசூல்லாட்ட கொண்டு போய் அவனை ஒப்படைப்போம்னு ரசூல்லாட்ட அழைச்சிட்டு வர்றாங்க. ரசூல்லா அதே கேள்வி கேட்குறாங்க, கமில் கௌம், உங்கள் கூட்டம் மொத்தம் எத்தனை பேர்? அது பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சஹாபாக்கள்கிட்ட சொன்னால் அதே பதில், இல்லை இல்லை அதிகமானவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் ரசூல்லா கேள்வியை மாற்றினாங்க, இவன்ட்ட இப்படி கேட்டால் சொல்ல மாட்டாங்க. சரிப்பா, ஒரு நாளைக்கு எத்தனை ஒட்டகங்களை அறுக்கிறார்கள் அப்படின்னாங்க ரசூல்லா. கம் என் ஹரூன் அல் ஜுரு ஜுசுர், ஒரு நாளைக்கு அவர்கள் எத்தனை ஒட்டகங்களை, டக்குன்னு கேள்வியை மாற்றிட்டாங்க. சரி அதை விடு, ஒரு நாளைக்கு எத்தனை ஒட்டகம் இருக்கிறாங்க? அவன் உடனடியாக வாயிலிருந்து பதில் வந்து விட்டது, பத்து ஒட்டகம். பத்தா? உடனே சஹாபாக்கள்கிட்ட திரும்பி ரசூல்லா சொன்னாங்க, அப்படின்னா கூட்டம் ஆயிரம் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா கூட்டம் ஆயிரம், ஒரு ஒட்டகத்திற்கு நூறு. ஒரு நாளைக்கு அவர்கள் தினசரி பத்து ஒட்டகம் அறுக்கிறார்கள் என்றால் ஒரு ஒட்டகத்திற்கு நூறு வீதம் எதிரிகள் கூட்டம் ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். உடனடியாக ரசூல்லா அந்த கருத்துக்கு வர்றாங்க. அதுக்கேற்ற மாதிரி நபித்தோழர்களை தயார்படுத்துறாங்க. இதுதான் அறிவு, இதுதான் ஷார்ப்னஸ். இந்த ஷார்ப்னஸ், இந்த அறிவு இல்லைன்னு சொன்னா எதிரிகளால் ஏமாற்றப்படுகிற, வஞ்சிக்கப்படுகிற, உரிமை இழக்கக்கூடிய அல்லது வாழ்வை இழக்கக்கூடிய பல நிலைகள் வரும். நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மக்கமா நகரத்தில் பல அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள் எல்லாம் பட்டு வாழ்ந்த அந்த காலகட்டத்திலேயே ரசூலுல்லாஹ் எடுக்கிற அந்த முடிவுகளுமே அறிவார்ந்த முடிவுகள் தான். அந்த நாட்டை விட்டு துறந்து போகணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதலோடு. ரசூலுல்லாஹ்வுடைய செயல்பாட்டை எப்படி பார்த்துறோம்னா எல்லாமே வஹி, எல்லாமே அல்லாஹ் சொன்னா அல்லாஹ் சொன்னான்னு முடிச்சிடுறோம். ரசூலுல்லாஹ்வுடைய அறிவை நம்ம பார்க்காம விட்டுறோம். எல்லாமே வஹி, அதில் மாற்று கருத்தே இல்லை. நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர், இறை தூதர் என்ற அடிப்படையில் அவர்கள் எடுத்த முடிவுகள் வஹியின் அடிப்படையிலான முடிவுகள். அதே நேரத்தில் நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவாற்றலும் அங்கே அடங்கியிருக்கிறது. ரசூலுல்லாஹ்வுடைய சுயமான சிந்தனையும் அங்கே உள்ளடங்கி இருக்கிறது. அதையும் நாம் கவனிக்க வேண்டும். அப்போதுதான் ரசூலுல்லாஹ் ஒரு மிகப்பெரிய அறிவாளியா நமக்கு தெரிவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய அறிவாளி, முஸ்லீம் அல்லாதவர்கள் அந்த கண்ணோட்டத்தில் மாத்திரமே அணுகுவதனால் ரசூலுல்லாஹ் ஒரு பெரிய அறிவாளி, பெரியப்பா எவ்வளோ பெரிய ஜீனியஸ், எப்பேற்பட்ட முடிவுகள். ஹிஜ்ரத் என்கிற அந்த புனித பயணத்தை மேற்கொள்கிற முடிவு வரலாற்றில் மிக மிக திருப்புமுனை மிக்க ஒரு முடிவு. இல்லைன்னா மக்காவிலேயோ அந்த மக்கள், அந்த சமுதாயம் அழிஞ்சு போயிருப்பாங்க. இதை இன்னைக்கு உள்ள காலத்தில் நம்ம வாழ முடியலை, அப்போ இன்னொரு ஊருக்கு போகிறது தான் சரி அப்படின்னு முடிவெடுத்து மக்களை போக சொல்லிடுறாங்க, போங்க நீங்கள் போங்க.
அப்படி போகணும்னு முடிவு வரும் பொழுது மதீனாவை தேர்வு செய்தது ரசூலுல்லாஹ்வுடைய அறிவு புலமை. மதீனாவுக்கு போங்க, அங்கதான் நம்ம வாழக்கூடிய சூழல், இணக்கமான சூழல் இருக்கு, நமக்கு சாதகமான ஆட்கள் இருக்கிறாங்க, அங்கதான் நம்ம ஓரளவு நிம்மதியா நம்ம உரிமைகளை நிலைநாட்டி வாழ முடியும். ரசூலுல்லாஹ் எடுத்த ஒவ்வொரு முடிவும் கூர்மை மிக்க முடிவுகள். ரசூலுல்லாஹ் நபித்தோழர்களையும் அப்படித்தான் உருவாக்கினார்கள். நபித்தோழர்களையும் வெறுமனே வணக்க வழிபாடுகளோடு சுருக்கி விடவில்லை. வணக்க வழிபாடு முக்கியம், அதுதான் நம்முடைய ஈமானுக்கு உரமேற்றக்கூடிய காரியங்கள். அதோட நம்மை சுற்றிலும் நடக்கிற நிகழ்வுகள், அன்றாட நடைமுறைகள், அதுல நாம எவ்வளவு விழிப்புணர்வா இருக்கணும். அதுலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை தயார்படுத்தினாங்க. கந்தக் யுத்தத்தின் போது இப்ப எதிரிகளை உளவு பார்க்கணும். ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, யார் உளவு பார்க்க போறீங்க? கடுமையான குளிர், வெளியே யாரும் வெளியே போயிட முடியாது, அந்த அளவுக்கு குளிர், சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, பசி, உயிர் பயம், போனால் திரும்ப பொழைச்சி வருவோமா? ஏன்னா எதிரியில் அபூ சுஃபியான்லாம் இருக்கிறார், அவர் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பு. இந்த சூழ்நிலையில ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு ஆள்கிட்டயா கேட்குறாங்க, யார் போறீங்க உளவு பார்க்க போகணும், யார் போறீங்க யார் போறீங்கன்னு கேட்குறாங்க. யாரும் முன் வரல. ரசூலுல்லாஹ் பார்த்தாங்க, கூட்டத்தில் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஹுதைஃபா நீங்க போயிட்டு வாங்கன்ட்டாங்க, நீங்க போங்க. ஏன்னா யாரை யாருன்னு கேட்டு பார்த்தா யாரும் பதில் சொல்ற மாதிரி தெரியல, ஒரு பேரை சொன்னா தானே சரி வரும். ஹுதைஃபா நீங்கள் எழுங்கள், போய் எனக்காண்டி உளவு பார்த்துட்டு வாங்கன்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் பேர் சொல்லி சொன்னதற்கு பிறகு மறுக்க முடியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்ட சமூகம் அல்லவா அவர்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து உளவு பார்க்க சென்றார்கள். அப்ப பாருங்க, அவங்க எப்படி ரசூலுல்லாஹ் தோழர்களை எப்படி உருவாக்கி இருந்தாங்கன்னு பாருங்க. உளவு பார்க்க போயாச்சு, கூட்டத்தில் ஒரு ஆளா போய் உட்காந்துட்டாங்க. இது மாதிரி ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்னு வைங்க, எதிரிகள் கூட்டத்தில் போய் உட்கார்ந்தா தானே உளவு பார்க்க முடியும். அன்னைக்கு என்ன கேமராவா இருந்துச்சு, அல்லது செல்போனில் ரெக்கார்ட் பண்ணி அவன் என்ன பேசுறான்னு கேட்குற தொழில்நுட்பம் இருந்ததா? கூட்டத்தில் போய் உட்காரணும், துணிவு வேணும். கூட்டத்தில் போய் உட்கார்ந்தாச்சு. அபு சுஃபியான் வர்றார். அவர் எதிரிகளுக்கு செய்திகளை சொல்வதற்கு எழுந்து வர்றார். சரி, ஏதோ செய்தி சொல்வார், நமக்கு செய்தி கிடைக்கும்னு பார்த்தா ஒரு சில செய்திகளை எடுத்துக்கிட்டாங்க. அபு சுஃபியான் சொல்றாரு, கூட்டத்தில் ஒரு கருப்பாடு நுழைந்து விட்டது அப்படிங்கிறார். கூட்டத்தில் ஒரு கருப்பாடு நுழைந்து விட்டது, முகம்மதின் படையிலிருந்து ஒரு நபர் உள்ளே நுழைந்து விட்டார் என்கிற செய்தி நமக்கு வந்து விட்டது. ஆகவே உங்களில் ஒவ்வொருவரும் தமது அருகில் யார் இருக்கிறார் என்பதை பரிசோதிக்கட்டும் அப்படின்ட்டார். இவருக்கு ஆஹா, என்ன செட் பண்ண போறாங்க போல இருக்க இப்படின்ன உடனே அபு சுஃபியான் சொன்னார்ல, சொன்ன உடனே ஓ கூட்டத்தில் கருப்பாடா, டக்குன்னு பக்கத்தில் உள்ள கையை பிடிச்சி நீ யாருப்பா, ஆள் பார்க்க புதுசா இருக்கேன்ட்டார். அவரை முந்தி கேட்டுக்கொள்ள கூடாது என்பதற்காக வேண்டி அவர் முந்திக்கிட்டார். அபு சுஃபியான் சொன்ன மாத்திரத்தில் கூட்டத்தில் ஒரு கருப்பாடு நுழைஞ்சிருச்சு, எல்லாம் பக்கத்தில் உள்ளவர் யாரு என்ன ஏதுன்னு விசாரிங்க என்ன உடனே தன்னை யாரும் விசாரித்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி முந்திக் கொண்டு சுதாரித்து கொண்டு அருகில் உள்ளவரை கையை பிடித்து விட்டார். பிடித்து நீ யாரு, புதுசா இருக்கு, இப்ப தான் தலைவர் அபு சுஃபியான் சொல்றாரு, யாரோ உள்ள நுழைஞ்சிட்டு தான் சொல்றாரு, உன்னை பார்க்க புதுசா இருக்கு, நீ யாரு அப்படின்ன உடனே அவர் பதறிக்கிட்டு சொல்றாரு, நானா எங்க நக்கு தாங்க இருக்கிறேன், காலம் உள்ளங்க தானே பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் வந்து இன்னாரின் மகன் இன்னாரு, அந்த கோத்திரம் எல்லாம் தெரியாத உங்களுக்கு, ஓ ஓகே ஓகே போ அப்படின்ட்டார். இவர் முந்திக்கிட்டு விசாரிச்சா இவர் யாரும் விசாரிக்க மாட்டாங்கல்ல. அப்படியான ஒரு சுதாரிப்பு. அப்ப இந்த மாதிரியான சுதாரிப்புகள்லாம் இருந்தா தான் நம்ம அன்றாட பணிகளில், தொழிலில், குடும்பத்தில், ஏனைய நடைமுறைகளில், குறிப்பாக ஆட்சியாளர்களின் மூலம் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மை நாம் தற்காத்துக் கொள்ள முடியும். இப்போ கூட எஸ்ஐஆர் ஒன்ன செய்தார்கள். தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இல்லாத விஷயம். அதுல நம்ம மக்களுக்கு விழிப்புணர்வு உண்டாக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேர் ஒரு ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் அந்த ஃபார்மை வாங்குறதுலயே என்ன ஒரு சோர்வு. நம்ம என்ன சொல்றோம், தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரம் இல்லை, சரி, ஆனால் அந்த ஃபார்மை வாங்கணும், சரியான முறையில் நிரப்பி கொடுக்கணும், கொடுத்தா தான் நம்முடைய வாக்குரிமையை நாம் உறுதி செய்ய முடியும். இன்னும் பல பேர் அதை வாங்கி வச்சுக்கிட்டு பறக்கத்துக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கொடுப்போம் பாய், மெதுவாக கொடுப்போம், மெதுவாக கொடுப்போம்னா எப்போ கொடுக்குறது? இந்த நாலாம் தேதி எண்டு. தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க, வாங்கினவங்களாம் திருப்பி கொடுத்துருங்க, நாலாம் தேதி இறுதி டேட்டு, அது வரையும் நீங்கள் தாமதிக்காதீங்க, உங்கள் பிஎல்ஓ வந்து கண்டறிந்து உடனடியாக நிரப்பப்பட்ட படிவத்தை கொடுத்துருங்கிறாங்க. அப்போ அதையும் நம்ம கவனத்தில் கொண்டு யாரும் ஃபார்மை நீங்கள் நிரப்பி கையில் வைத்திருப்பீர்களே ஆனால் கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு நம்ம இன்னும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம், கொடுக்கவா வேண்டாமான்னு யோசிக்கிறோம்னா அவன் உங்களுக்கு வாக்குரிமை தரவா வேண்டாமான்னு யோசிப்பான், கடைசியில் பட்டியலேருந்தே தூக்கிடுவான். அப்போ இது அடக்குமுறை தான். தேர்தல் ஆணையம் எல்லை மீறி செயல்படுகிறது, ஆனால் நமக்கு வேறு வழி இல்லை. நாம் இந்த முறையை பின்பற்றி அவர்கள் செய்யக்கூடிய தவறான ஒரு அதிகாரத்தை மீறி செயலாக இருந்தாலும் அதனூடாக நம்முடைய வாக்குரிமையை நாம் நிலைப்படுத்திக் கொள்ள வேண்டிய ஒரு ஒரு கட்டாய தேவை நமக்கு இருக்கிறது. அதை உணர்ந்து நாம செயல்படணும். அப்ப நம்முடைய விண்ணப்ப படிவம், நம்ம குடும்பத்தை உறுப்பினர்களுடைய விண்ணப்ப படிவத்தை நீங்க வாங்கி வைத்திருப்பீர்களானால் கையில் யாரும் வச்சிருந்தீங்கன்னா இந்த நாலாம் தேதி என்றுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதற்கு முன்பாகவே கொடுத்துருங்க. இல்லை அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியல, எங்கே யார்கிட்ட போய் கொடுக்க அப்படின்னா உங்கள் வாக்கு அந்த படிவத்திலேயே, விண்ணப்ப படிவத்திலேயே மேலே உங்கள் பிஎல்ஓ உடைய நம்பர் இருக்கும், அவரை தொடர்பு கொள்ளுங்கள். அவராக வரட்டும், வரும்போது பார்ப்போம். அவரை விருந்தாளியா நம்மளை தேடி வந்து வாங்குறதுக்கு செய்ய மாட்டாங்க. அதை அவரே தேடி வந்து வாங்க வேண்டும் என்பதுதான் விதி. ஆனால் வாங்க மாட்டார்கள். அதில் ஒரு சோர்வு அவங்ககிட்ட இருக்கும், பல பேருக்கு பல நோக்கங்கள் கூட இருக்கலாம், ஒரு அலட்சியம் இருக்கும். நாம் அந்த அலட்சியத்தோடு இருக்க இயலாது, ஏன்னா நம்முடைய வாக்குரிமை சம்பந்தப்பட்டது. ஆகவே அதை உணர்ந்து நிரப்பப்பட்ட படிவம் யாரும் கையில் இருக்கும் ஆனால் நாலாம் தேதிக்கு முன்பாகவே உங்கள் பிஎல்ஓவை தொடர்பு கொண்டு கொடுத்துருங்க. பிஎல்ஓ தெரியலையா, மேலே இருக்கும் நம்பர் இருக்கும், அவருக்கு கால் பண்ணி நான் எல்லாத்தையும் நிரப்பிட்டேன், இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க நான் கொண்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு கேட்டு கொண்டு போய் கொடுத்துருங்க. இதை நாம் சுதாரிப்போட விழிப்புணர்வோடு செயல்படணும். இன்றைய உலக காலகட்டத்தில் எவ்வித பாதிப்புகளுக்கும் உள்ளாகாமல் நாம் வாழ்வதற்கு, பிறரால் ஏமாற்றப்படாமல் இருப்பதற்கு இஸ்லாம் வலியுறுத்துகிற அறிவுபூர்வமான ஒரு அணுகுமுறையோடு செயல்பட வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் ஒவ்வொரு முஸ்லிம் இடத்திலையும் எதிர்பார்க்கிறது என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொண்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
الله أكبر الله الله أكبر.